ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம 5 ரூபாய் நோட்டுகள், அதாவது அசோக சின்னம் உள்ள நோட்டுகளை, முக்கியமான நோட்டுகளை பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா எம் நரசிம்மம் அவர் கையெழுத்திட்ட நோட்டு. அவர் வந்து 2/5/77 முதல் 30/11/77, அதாவது குறைந்த காலம் கவர்னராக இருந்தவர். அவர் கையெழுத்திட்ட இந்த நோட்டு, இதில் ஒரு தாள் விலை பற்றி இது வந்து ரேரான ஒரு நோட்டாக மாறிட்டு வருது. ஒரு தாளின் விலை, அதாவது யூஎன்சி கண்டிஷனில் 100 ரூபாய். இது இந்த மாதிரி நோட்டை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கணும். நரசிம்மம் வந்து குறைந்த கால கவர்னராக இருந்ததால் கையெழுத்திட்டதுனால இந்த நோட் வந்து ரொம்ப ரேராக இருக்குது. இந்த நோட்டினுடைய விலை வந்து இப்போ அதிகரிச்சிட்டு இருக்குது. இந்த நோட்டை நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐஜே பட்டேல் அவர் கையெழுத்திட்ட நோட்டு. அதாவது முதல் பக்கம் வந்து அசோக சின்னம் இருக்கும், பின்பக்கம் பார்த்தீங்கன்னா டிராக்டர் அந்த நோட்டு. இவர் வந்து 1900, அதாவது நரசிம்மமுக்கு அப்புறம் வந்தவர். 1977 to 82, 5 வருடம் வந்து கவர்னராக இருந்தார், ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தாள் ஒரு தாளினுடைய விலை பார்த்தீங்கன்னா 30 ரூபாய். அது யூஎன்சி கண்டிஷனில் 30 to 40 வரைக்கும் இந்த தாளினுடைய விலை இப்போ போயிட்டுருக்கு. அடுத்த 5 ரூபா நோட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி முன்பக்கம் அசோக சின்னம், பின்பக்கம் டிராக்டர் உள்ள நோட்டு. மன்மோகன் சிங், அதாவது முன்னாள் பிரதமராக இருந்தவர், 2 முறை பிரதமராக இருந்திருக்காரு. அவர் வந்து ஆர்பிஐ கவர்னராக எப்போ இருந்தான்னு பார்த்தீங்கன்னா 1982லேருந்து 85 வரைக்கும் ஆர்பிஐனுடைய கவர்னராக இருந்தார். அப்போ வந்து வெளியிடப்பட்ட அந்த 5 ரூபாய் தாள். இந்த தாள் ஒரு தாள் யூஎன்சி கண்டிஷனில் இதனுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30லேருந்து 40 ரூபா வரைக்கும் இப்போ இதனுடைய விலை இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே அசோக சின்னம் உள்ள நோட்டு, பின்பக்கம் வந்து டிராக்டர் போட்டிருப்பாங்க. இந்த நோட்டு பார்த்தீங்கன்னா RN Malhotra, அவர் எப்போ கவர்னர், ஆர்பிஐ கவர்னராக இருந்தார்னா 1985 முதல் 90 வரை கவர்னராக இருந்தார். அவர் கையெழுத்திட்ட இந்த நோட்டு, இந்த 5 ரூபாய் தாள் யூஎன்சி கண்டிஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30லேருந்து 35 ரூபாய் வரைக்கும் இதனுடைய விலை இப்போ இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்கட்ரமணன் ஆர்பிஐ கவர்னராக இருந்தார். அவர் இருந்த வருடங்கள் பார்த்தீங்கன்னா 1990 முதல் 92 வரை இருந்தார். அவர் கையெழுத்திட்ட இந்த 5 ரூபாய் நோட்டு, இது யூஎன்சி கண்டிஷனில் இப்போ இதனுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25 ரூபாய் வரைக்கும் இதனுடைய விலை போயிட்டுருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்பிஐனுடைய 9வது கவர்னராக இருந்த பிமல் ஜலான். அவர் இப்போ அவருடைய பதவிக்காலம் 1997 முதல் 2003, அதாவது கிட்டத்தட்ட 6 வருடம் வந்து ஆர்பிஐ கவர்னராக இருந்தார். அவர் கையெழுத்திட்ட இந்த 5 ரூபாய் தாள் இதனுடைய யூஎன்சி கண்டிஷன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 25 ரூபாய் வரைக்கும் இதனுடைய விலை இப்போ இருக்குது.
முதல் முதல்ல வந்து 5 ரூபாய் தாள் அச்சிட்டது முதல் கையெழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா 1970 முதல் 75 வரை ஆர்பிஐ கவர்னராக இருந்த ஜெகநாதன் அவருடைய கையெழுத்திட்ட இந்த 5 ரூபாய் தாள். இதனுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாள் தான் விலை வந்து அதிகம். அதாவது நரசிம்மம் அடுத்து விலை அதிகமுள்ள தாள்னா ஜெகநாதன் அவருடைய கையெழுத்திட்ட தாள் தான். ஒரு தாளின் விலை இந்த யூஎன்சி கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் வரைக்கும் இதனுடைய விலை இப்போ போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா சி ரங்கராஜன் அவர் வந்து கவர்னராக இருந்த காலம் 1992 முதல் 97 வரை கவர்னராக இருந்தார். அவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர். அவர் கவர்னராக இருந்தப்போ அச்சிட்ட இந்த டிராக்டர் உள்ள தாள், அதாவது முன்பக்கம் அசோக சின்னம் இருக்கும், பின்பக்கம் டிராக்டர் உள்ள இந்த 5 ரூபாய் நோட்டில் அவர் கையெழுத்திட்ட இந்த நோட்டினுடைய விலை, அதாவது ஒரு தாள் யூஎன்சி கண்டிஷனில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 40 ரூபாய் வரைக்கும் இதன் விலை வந்து போயிட்டுருக்கு. இந்த 5 ரூபாய் நோட்டுகளில் பார்த்தீங்கன்னா எம் நரசிம்மம் அப்புறம் வந்து எஸ் ஜெகநாதன் கையெழுத்து 2 நோட்டுமே ரொம்ப ரொம்ப ரேரானது, விலை அதிகமுள்ள இரண்டும் 5 ரூபாய் நோட்டுகள் இவை ரெண்டு தான். மற்றது இப்போ விலை வந்து அதிகரிச்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி இப்போ 5 ரூபாய் நோட்டுகளை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.